இவரோட டைரக்ஷன்ல trishaவா? Yuvan Shankar Rajaவுடைய இந்த நிலைமைக்கு அவருடைய மன உளைச்சல் தான் காரணம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாதிரி என்னைய கூப்பிடாதீங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க மஞ்சு வாரியர். விருது விழாவுக்கு வந்து Jyothikaவை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க ரசிகர்கள் பல பேரும். இந்த விஷயங்களை பத்தி இப்ப நம்ம விரிவா பார்க்கலாம். அர்ஜுன் ரெட்டி படம் மூலமா இயக்குனரா அறிமுகமானவர் தான் சந்தீப் ரெட்டி வங்கா. இவர் கடைசியா அனிமல் படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாரு. ரன்பீர் கபூர், அனில் கபூர், ராஷ்மிகா மந்தனா உள்ளிட்ட பல பேர் இந்த படத்துல நடிச்சிருந்தாங்க. இந்த படம் சமீபத்துல வெளியாகி மோசமான விமர்சனத்தை பெற்றுச்சு. ஆனா வணிக ரீதியா நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு இந்த படத்துக்கு. இந்த சூழல்ல இவருடைய டைரக்ஷன்ல இப்போ trisha நடிக்க போறாங்களா? இப்போ சந்தீப் ரெட்டி வாங்கா தன்னுடைய அடுத்த பட வேலைகளை தொடங்கியிருக்காரு. அந்த படத்துக்கு ஸ்பிரிட் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்களா. இதுல பிரபாஸ் ஹீரோவா நடிக்கிறாரு, ஹீரோயினா trisha தான் நடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதனால ரசிகர்கள் சந்தீப்போட இயக்கத்துல trishaவா, இனி என்னெல்லாம் நடக்க போதோ, ஏன் இப்படி விபரீத முடிவு எடுத்தாங்க trisha அப்படின்னு பல பேரும் கவலையோட கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி விஜய் டபுள் ஆக்ஷன்ல நடிச்சிட்டு இருக்கக்கூடிய கோட் படத்துக்கான எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில அதிகமாவே இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு பாட்டும் ரிலீஸ் ஆகும் போதும் இந்த பாட்டு கொண்டாட்டமா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்த ரசிகர்களுக்கு ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சிருக்கு. யுவன் எந்த ஒரு பாட்டுக்காகவும் மெனக்கெடவே இல்ல அப்படின்னு பல பேரும் அவங்களுடைய கமெண்ட்ஸ்களை சொல்லிட்டு இருக்க, அவர் மதம் மாறினாலதான் அவருக்கு ராசி போயிடுச்சு அப்படின்னும், பவதாரணி இறந்ததுக்கு அப்புறமா குடும்பத்துக்குள்ள நடக்கக்கூடிய சொத்து பிரச்சனை, குடும்ப சூழ்நிலை இதெல்லாம் தான் காரணம் அப்படின்னும் பல்வேறு கருத்துக்கள் இப்ப போயிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, நீங்க என்னைய லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்றத நான் அவமானமா தான் நினைக்கிறேன்னு சொல்லிருக்காங்க மஞ்சு வாரியர். மலையாள சினிமாவின் முன்னணி நடிகையான மஞ்சு வாரியர் தன்னுடைய கணவரான திலீப்பை பிரிஞ்சு இப்ப முன்ன விட அதிகமான படங்கள்ல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அஜித்தோட துணிவு, இப்போ ரஜினியோட வேட்டையன் படத்திலையும் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய இவங்க மிஸ்டர் எக்ஸ் அப்படிங்கிற படத்திலையும் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்களா. தமிழ்ல நயன்தாராவை leady super star அப்படின்னு மீடியாக்கள்ல சில பேர் குறிப்பிடும் போது அதுவே அவங்களுக்கு பட்டமாயிடுச்சு. தன்னுடைய படங்களுடைய டைட்டில் மற்றும் விளம்பரங்கள்லயும் leady super star அப்படின்னு குறிப்பிடும்படி அவங்களே சொன்னதாகவும் சில விஷயங்கள் சொல்லப்பட்டுச்சு. இந்த மாதிரி சமீப காலமா மலையாள மீடியாக்கள்ல மஞ்சு வாரியரை leady super star அப்படின்னு குறிப்பிட தொடங்கியிருக்காங்க. இது பத்தி தன்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சிருக்கக்கூடிய மஞ்சு வாரியர், என்ன leady super star அப்படின்னு சொல்றீங்க, அந்த வார்த்தையை கேட்கும் போது தனிப்பட்ட முறையில நான் அவமானப்படுத்தப்பட்டதாவே உணர்றேன். என்ன அப்படி தயவு செஞ்சு கூப்பிடாதீங்க. சமூக வலைத்தளங்கள்ல தேவையற்ற விவாதங்கள் இதனாலேயே நடத்தப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரியான பட்டம் எனக்கு தேவையே கிடையாது. கடைசி வரைக்கும் என்னுடைய ரசிகர்களின் அன்பு மட்டுமே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மஞ்சு வாரியர். அவங்க சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்துக்கு பல ரசிகர்கள் அவங்களுக்கு வரவேற்பு கொடுத்திருக்காங்க. அண்ட் மஞ்சு வாரியர் மாதிரியே முப்பத்தி ஆறு வயது நிலை அப்படிங்கிற படம் மூலமா ரீஎன்ட்ரி கொடுத்தவங்க தான் நம்ம Jyothika. இவங்களுக்காக இன்னைக்கு ரசிகர்கள் வருத்தப்பட தொடங்கியிருக்காங்க. விருது வழங்கக்கூடிய விழாவுக்கு மோசமா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்ததுனால Jyothikaவை இப்ப பல பேரும் கிண்டலும் கேலியும் பண்ணிட்டு இருக்காங்க. மும்பைக்கு போய் செட்டில் ஆனதும் ஆனாங்க, மும்பை வாசியாவே மாறிட்டாங்க, தமிழ் கல்ச்சரையே மறந்துருவாங்க போலயே அப்படின்னு ரசிகர்கள் சொல்ல தொடங்கியிருக்காங்க. பாலிவுட் போனதுல இருந்தே கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய Jyothika சமீபத்துல ஹைதராபாத்ல நடந்த பிலிம்ஃபேர் விருது விழாவுக்கு ரொம்ப கவர்ச்சியான ட்ரெஸ்ல வந்திருக்காங்க. அதுதான் இப்ப பேசும் பொருளா மாறி இருக்கு. உள்ளாடை தெரியும்படி மேல பிளேசர் மட்டும் போட்டு கிளாமர் குயினா என்ட்ரி கொடுத்திருந்திருக்காங்க Jyothika. ஒரு விருது விழாவுக்கு இப்படியே ட்ரெஸ் பண்ணிட்டு வருது அப்படின்னு மோசமான விமர்சனங்கள் ஒரு பக்கம் எழ, இன்னும் சில பேரு இப்ப இருக்கக்கூடிய ஹீரோயின்ஸ்கே டஃப் கொடுப்பாங்க போலயே Jyothika அப்படின்னும் அவங்கள பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க.